Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசியில் வந்து சாஃப்டாக பஞ்சு மாதிரி இட்லி செய்யலாம். அதுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நீங்கள் 2.5 டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க, அல்லது 5-6 எழுது எது வேணால் எடுத்துக்கோங்க. 2.5 டம்ளர் சேர்த்துக்கோங்க. ரேஷன் அரிசி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது கொஞ்சம் பாலிஷ் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். அது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. அரிசி சாப்பிட்லாம். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அது எப்போயா இருந்தால் நல்லதாக அரிசி போடுவாங்க. இப்போ அந்த மாதிரி அரிசி போடுற டைமில் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம 2.5 டம்ளர் ரேஷன் அரிசி சேர்த்துக்கிட்டோம். 2.5 கப்பு சேர்த்துருக்கேன். 2.5 கப்பு இட்லி அரிசி, 2.5 கப்பு ரேஷன் அரிசி சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா 4-5 தரம் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாசடிக்கும். அது கொஞ்சம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ அதே கப் எடுத்து ஒரு கப்பு நல்லா வழிய வழிய கோபுரமாட்டம் குவிச்சு ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. உளுத்தம்பருப்பு ஒரு 3 மணி நேரம் ஊறினா போதும். அரிசி நல்லா 5 மணி நேரம் ஊறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஊறிடுச்சு. நம்ம வந்து இப்போ கிரைண்டரில் வந்து நான் உளுத்தம்பருப்பு போடுறேன். உளுத்தம்பருப்பு போட்டுட்டு நல்லா நைஸாக ஆனோடனேக்கு எடுத்து பாருங்கள், நிறைய வந்துருச்சு. உளுத்தம்பருப்பு நல்லா தான் இருக்கும். ஒரு டம்ளர் உளுந்துக்கே ஒரு இது கிரைண்டர் வந்துருச்சு. இப்போ நம்ம அதை அள்ளி அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இதை எடுத்துகிட்டு நம்ம அரிசியை வந்து நான் ஒரு கையிலே வீடியோ எடுக்கிறனால உங்களுக்கு அதை காட்ட முடியல. அப்போ அதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை ஒரே வய போட்டுக்கலாம். 5 கப்பு தானே போட்டிருக்கோம், ஒரே டைம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், போடுறேன். ஒரு கையிலே வீடியோ எடுக்கிறனால நான் எல்லாத்தையும் கரெக்டாக காட்ட முடியாது, இப்படி தான் காட்ட முடியும். இப்போ பாருங்கள், நம்ம இதில் போட்டு நைஸாக ஆட்டிக்கலாம். ரொம்ப நைஸாக ஆட்ட வேணாம், ஓரளவுக்கு ஆட்டினா போதும். ரவை பதத்துக்கு அடுத்ததை ஆட்டிடுங்க. ஆட்டிட்டு இதை அந்த உளுத்தம் பருப்பு வலிச்ச மாவுலேயே இதையும் சேர்த்துக்கிட்டு உப்பு போட்டு நல்லா கரைச்சிருங்க. நல்லா கையால் கரைச்சிருங்க. கரைக்கிறது எனக்கு நல்லா காட்ட முடியல. பாருங்கள், அதே உளுத்தம் பருப்பு பாத்திரத்துலேயே சேர்த்துக்கோங்க. ரேஷன் அரிசியில் வந்து எப்போயா இருந்தால் நல்லதாக அரிசி போடுறாங்க, எப்போதும் நல்ல அரிசி போட மாட்டாங்க. இப்போ பாருங்கள், உப்பு சேர்த்தாச்சு. நான் கரைக்கிறதை காமிக்கிறேன், லேசாக தான் காமிக்க முடியுது. நல்லா ஆழமும் கையில் நல்லா கரைச்சி நான் இப்போ 2 பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று உள்ளே வச்சிருக்கேன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே, ஒன்று தேவையானப்போ எடுத்து புளிக்க வச்சுக்கலாம். இப்போ இன்னொன்று வெளியே வைக்கிறேன். இதுக்கு 8 மணி நேரம் ஆயிடுச்சு, புளிச்சிருச்சு. இப்போ காலையில் நல்லா இட்லி பானையில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சோடனே இட்லி தட்டில் ஊற்றிக்கிறோம். துணியை போட்டு தான் நான் ஊற்றுறேன். நீங்கள் குக்கர் இட்லியில் கூட ஊற்றலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதில் ஊற்றிட்டு கொத்தமல்லி சட்னியோடு சுட சுட இட்லி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக பஞ்சாக சாஃப்டான இட்லி கிடைக்கும். இப்போ பாருங்கள், இட்லி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு குழம்பு வச்சுருக்கேன். நீங்கள் சட்னி கூட செஞ்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக அப்படியே துணியில் ஒட்டாமல் அருமையாக இட்லி வருது. உடம்புக்கு நல்லது ரேஷன் அரிசி. நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த இட்லி அரிசி கலந்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you. இப்போ பாருங்கள், இட்லி குருமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, நல்லா பஞ்சு மாதிரி.